பூஜாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம தர்ம ரதாயச பஜதாம் கல்புஷாய நமதாம் காமதனவே யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் இப்பொழுது நாம் இந்த கிரக நிலைகளை நாம் சித்திரை மாத பலன்களை தமிழ் மாத பலன்களை நாம் சொல்ல இருக்கிறோம் கிரக நிலைகளை பார்ப்போம் சித்திரை மாதம் மொத்தம் முப்பது நாட்கள் உள்ளடக்கியது மேஷ ராசியில் சூரியன் குரு பகவான் இருக்கிறார்கள் சந்திர பகவான் மிதுன ராசியில் கேது பகவான் ராசியில் செவ்வாய் சனி கும்பத்தில் இருக்கிறார்கள் ராகு புதன் சுக்கரன் மீனத்தில் இருக்கிறார்கள் கிரக மாறுதல்கள் என்பது உட்பட்டது அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மாலை மணி சுமார் அஞ்சு இருபத்தி ஒன்றுக்கு குரு பகவான் ரிஷப ராசிக்கு மேஷ ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இப்போ குரு பகவானுடைய நிலை அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய் பகவான் உங்களுக்கு முதல் ஒன்பது நாள் சித்திரை ப ஒன்பதாம் தேதி மீனத்திற்கு சென்று பலனை தருகிறார் இருபத்தி ஒரு நாள் மீனத்தில் இருக்கார் புத பகவான் பொறுத்தவரைக்கும் மூணு வாரம் மீனத்தில் இருந்து கடைசி வாரம் மேஷத்துக்கு வருகிறார் சுக்கர பகவான் முதல் பதினோரு நாள் மீனத்தில் இருந்து கடைசி வாரம் அதாவது கடைசி ரெண்டு வாரம் உங்களுக்கு சுக்கர பகவான் மேஷத்துக்கு வந்து இடம் பேச்சு ஆகிறார் இது கிரகங்களுடைய சஞ்சார நிலை நாம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை போகிறது இந்த தமிழ் மாதம் சித்திரை மாத கிரகங்கள் என்பதை பார்க்கலாம் வாங்க ராசி அன்பர்களுக்கு வணக்கம் ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி எட்டாவது ராசின்னு சொன்னாலே இந்த மறைந்து கிடக்கும் சில விஷயங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வருபவர்கள் இவர்கள் தான் விருச்சக ராசி அன்பர்கள் அதே நேரத்தில் இவங்கக்கிட்ட ரகசியம் காப்பவர்கள்னு சொல்லலாம் ஒரு சில விஷயங்களை சொல்லவே மாட்டாங்க அப்படியே மனசோடு வச்சு அப்படியே இருப்பாங்க விருச்சிகம் நுழைந்தால் விருத்தி ஆகும்னு சொல்லுவாங்க அந்த விருச்சிக ராசிக்காரெலாம் எங்கே போனாலும் அந்த இடம் சிறப்பாக ஓஹோன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் சரி இந்த குரோதி ஆண்டு சித்திரை மாதம் இந்த விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும் சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் பாயிண்ட்டு சூப்பராக இருக்கும்னே நம்ம சொல்லிடலாம் ஏன்னா இதுவரையில் ஆறாம் இடத்தில் இருந்து வந்த குரு பகவான் பதினெட்டாம் தேதி ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார் ராசியை பார்க்க போகிறார் இது அது மட்டும் இல்லை ராசியை சனி பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கார் கடந்த காலம் பார்க்குறாரு இப்போவும் பார்க்குறாரு அப்போ ராசியை பார்த்து ஏற்கனவே இந்த விருச்சக ராசி அன்பர்கள் ஒரு குழப்பவாதிகள் மந்திரிச்சு விட்ட மாதிரியே இருப்பாங்க அப்போது இப்போ குரு பார்க்க கோடி நன்மை தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் அப்போது சாதகமாக இந்த குரு பேச்சுன்னா கண்டிப்பாக சாதகம் இந்த விருச்சக ராசியில் பார்த்தீங்கன்னா விசாகம் அனுசம் கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த ராசி இந்த ராசி அதிபதி நல்ல நிலையில் இருக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல ஒரு ஒம்பது நாள் இருக்கார் அதுக்கப்புறம் இருபத்தி ஒரு நாள் அஞ்சாம் இடத்துக்கு போயிடுறாரு அஞ்சாம் இடம் நல்ல இடம் தான் நீங்கள் சொல்லலாம் நல்ல இடம் தான் ஆனால் ராகுவோடு போய் இணைஞ்சிட்டாரே ராகுவோடு இணைஞ்ச எந்த கிரகமும் வலிமை பெறாது தான் வலிமை அப்போ என்ன ஆகுனா ராசிநாதன் போய் லாக்காயிறாருன்னு சொல்லிடலாம் அப்படி எடுத்துக்கலாம் அப்போது உங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க தேவையில்லாத பிரச்சனை தேவையில்லாத இதில் மூக்கள் நுழைக்காதீங்க பஞ்சாயத்துக்கு போகிறோம் அடுத்தவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு கட்சியில் அது உங்களுக்கே ஒரு பெரிய பிரச்சனையே கொண்டு வரும் ஏன்னா அஞ்சாம் இடம் சந்தோஷமான இடம் நீங்களே சந்தோஷமாக விருப்பமாக செய்கிறேன்னு போவீங்க அது கட்சியில் உங்கள் நோஸ்கட் பண்ணிட்டு வர்ற மாதிரி ஆகிடும் அதனால் எச்சரிக்கையாக இருங்க அதனால் அஞ்சு ராசிநாதன் ராகுவோடு இணைஞ்சதால் ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லலாம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் அப்படின்னு மற்றபடி இந்த குரு உங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறாரா அப்படின்னா ராசியை குரு பார்க்குறார் அப்போ ராசியை குரு பார்க்குறாருன்னா கடந்த ஆண்டு திருமணம்லாம் ஆகலை நம்ம பலனை தான் சொல்கிறோம் இருந்தாலும் இந்த மாதமே உங்களுக்கு சட்டு புட்டு பேச்சுவார்த்தை தொடங்கி திருமணத்துக்கான ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஆரம்பத்தை இதை கொடுத்துரும் ஏதாவது பொண்ணு தான் பையன் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி ஒரு தாம்பளம் உப்பு தாம்பலம் மாற்றிக்கிற அளவுக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்கக்கூடிய ஒரு நிலை இந்த ஏன்னா நாளாக ஒரு வருஷமாக தள்ளி போச்சுங்க அப்படின்னா அந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான ஃபீட்பேக் இப்போ ஸ்பீடாக நடக்கும் குரு ராசியை பார்க்க போகிறாரு ஐயா என் பையனுக்கு திருமணம் ஆயிடுமா என் பொண்ணுக்கு திருமணம் ஆகிடுமா குரு பலன் வந்தாச்சு ஐயா அப்படின்னு கேட்பாங்க இப்போ குரு பலன் வந்தாச்சு ராசியை குரு பார்க்குறாரு ராசியை குரு ராசியை சனி பார்த்துருந்தார் கும்பத்துலேருந்து பத்தாம் இடமா பார்வையா அப்போ தெளிவான சிந்தனை இல்லை செயல்கள் இல்லை மந்திச்சு விட்ட மாதிரியே இருந்தீங்க ஆனால் இப்போது தெளிவான சூழல் எல்லாம் வந்தாச்சு ரொம்ப சிறப்பாக செயல்பட போகிறீங்க முனைப்போடு இருக்க போகிறீங்க அந்த தெளிவற்ற நிலையெல்லாம் தூக்கி போட்டுருங்க இனிமேல் ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறீங்க குரு பார்வை கோடி நன்மை சமூகத்தில் எழுந்து வந்த பெயர்கள் எழுந்த பெயர்கள்லாம் இப்போ மறுபடியும் நீங்கள் திரும்ப பெற போகிறீங்க ஆனால் ஆஃபீஸில் என்னை யாரும் மதிக்கலை ச எங்கள் சொந்தக்காரர் எவனும் என்ன சேர்ந்தலை நண்பர்கள் என்ன உதாசனப்படுத்தினாங்க அதாவது ஓடி ஒளிந்தவர்கள் இனி தேடி வந்து உங்களை போகிறார்கள் ராசி குரு பார்வையில் இருந்தாலே ஒரு கெத்து தாங்க புடல் ரீதியாக சில பிரச்சனைகளை சந்திச்சிங்க உடம்பு முடியாமல் போச்சு அப்பப்போ மருத்துவமனைக்கு போனீங்க இப்போ சுகர் பேஷண்ட்டு இருக்காங்க நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே சுகர் பேஷண்ட்டு கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாங்க இப்போ பார்த்தீங்கன்னா குரு பார்வை பரவாயில்லங்க கண்ட்ரோலாக இருக்குங்க சுகரு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க அப்படின்னு நடமாட கொஞ்சம் வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நிலை வரும் அதுதான் அந்த ராசி ரொம்ப சிறப்புங்க இந்த குரு பார்வை ரொம்ப அற்புதம் இப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறார் பதினெட்டு நாள் வரைக்கும் பார்ப்பார் அப்போ அந்த நல்ல பணம் வருவாய் பொருள் வருவாய் வரும் அப்புறம் வராதா அப்படின்னா கண்டிப்பாக வரும் ராசியை பார்க்குறதே அது ஒரு பெரிய விஷயம்தான் இல்லை அப்போது ஒன்றாம் இடம் குரு பார்த்தாலே சிறப்புங்க கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வாக்கை பெறக்கூடிய காலகட்டம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு உங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குறதுல உங்களை யாரும் உங்களை பெருசாக இது பண்ணலன்னா இப்போ உங்களை ரெகக்னைஷன் பண்ணி உங்களை உங்கள் பாஸ் உங்களை கூப்பிட்டு உக்கார வச்சு பேசுவார் அந்த அளவுக்கு அதி மற்ற அதிகாரிகளாகட்டும் இல்லை உடன் வேலை பார்க்குற தொழிலாளிகளாகட்டும் இப்போ உங்களுக்கு ஒரு ஃபோக்கஸ் கொடுத்து உங்களை ஒரு முன்னிலைப்படுத்துவார்கள் உங்களுக்கு சில பொறுப்புகள் கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படும் அலுவலகத்தில் அப்படின்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் அது மட்டுமா பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு பார்வை மகரத்துக்கு வரப்போகுது தம்பி தங்கச்சிக்கிட்டலாம் ரொம்ப அகென்ஸ்டாக இருந்தீங்க ரொம்ப சண்டை போட்டிங்க அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் நீங்கள் போகல உங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் ஆகும் இப்போ அவங்க ஒற்று ஒத்துருக்க ஒத்துரு ஈகோ விட்டு கொடுத்து அன்னோன்னியமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை காரியம் தொலங்காமல் இருந்தது ஏன்னா மூலாம் இடத்தில் ச மூலாமிடங்கிறது குரு பார்வை இல்லை அப்படி இருந்தது இப்போது தொட்டதெல்லாம் குரு பார்வை தொட்டதெல்லாம் தொடங்க ஒரு சிலருக்கு குறுகிய தூர பிரயாணம் ஏற்படும் தூரதேச பயணத்திலிருந்து நல்ல தகவல் வரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அது ஒன்றும் பண்ண முடியாதுங்க மற்ற கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் சனி பகவான் நாளில் இருக்கார் அதுலேயும் உங்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானம் ஸோ உடம்பு முடியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் குரு ராசியை பார்க்குறதால ஓரளவுக்கு காப்பாற்றப்படுவீர்கள் பிரச்சனை இருக்கும் உடம்புல பிரச்சனை வரும் அது நாலாம் இடங்கிறது அர்த்தாஷ்டம சனி வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் ஃபிசிக்கலாக ஃபினான்ஷியலாக மென்டலி ப்ராப்ளங்கள் வரும் ஆனாலும் ஓரளவுக்கு கண்ட்ரோலாக இருக்கும் அதுக்கு தான் நீங்கள் ஸ்லோகம் சொல்லுங்கள் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமை திருள்வா சச்சரை சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள் சனிக்கிழமை தோறும் எல்லெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள் தலைக்கு வர்றது தலைப்பா இடப்போம் இந்த அஞ்சாமிடம் அப்படின்னும் போது அஞ்சாமிடத்தை அதிபதி ஏழுக்கு வந்தார் அஞ்சு என்னங்க பூர்வீகம் அந்த எடுத்த அதிபதி எழுதுக்கொண்டார் அஞ்சில் போய் ராகு உட்கார்ட்டார் இருந்தாலும் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அஞ்சு கூட ஏழு கொண்டார் படிச்சு படித்து முடித்த பிள்ளைகளுக்கு கேம்பஸில் வேலை கழித்து வேலைக்கு போயிடுவாங்க இல்லை வெளிநாட்டில் படிக்கிறாங்க அங்கேயே கேம்பஸ் கழித்து அங்கேயே வேலைக்கு போயிடுவாங்க பிள்ளைகளுக்கு திருமணம் இத்தியாதி போன்றவை நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு பூர்வீகத்தில் அந்த அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கிறது சில நல்லதும் இருக்குது சில கெடுதலும் இருக்குது பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு டிஸ்பியூட் வரும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அதுலேயும் குறிப்பாக இந்த செவ்வாய் அமைச்சர் அதை வச்சு தொழில் பண்ணலாங்க பார்த்தீங்களா ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆடவர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் இவங்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அதுக்காக வேலைக்கு போகாமல் இருக்க முடியாது வேலை செய்யாமல் இருக்க முடியாது தொழில் பண்ணாமல் இருக்க முடியாது தொழில் பண்ணுங்கள் வேலைக்கு போங்க எச்சரிக்கையாக இருங்க ராகுவோடு சேர்ந்த எந்த ஒரு கிரகமும் வலிமை கிடையாது வலிமை இழந்து விடும் அப்போது கண்டிப்பாக இந்த விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் பணியாற்றுபவர்கள் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் அது இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் வந்து நிறைந்த காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை ராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் இவங்கள்லாம் கூட ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும் ஏன்னா செவ்வாய் ராகு கண்ட்ரோலில் இருக்குது சூரியன் சனி பார்வையில் இருக்கு அப்போ செவ்வாய் சூரியன் தான் வந்து உயர் அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் அப்போது அரசாங்கத்தில் மற்ற இடைநிலை ஊழியர்களும் சரி மற்றவர்களும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக தான் இருக்கணும் ஆனால் இதில் என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்த்தார் பதினெட்டாம் தேதி வரைக்கும் பார்க்குறார் தொழில் உத்தியோகம் சிறப்பாக போகும் அப்புறம் போகாதாங்க அப்புறம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் பதினோராம் இடத்தை குரு பார்க்க போகிறார் பதினோராம் இடத்தை குரு பார்த்து லாபம் வரணும்னு விதி இருந்தால் அப்போ தொழில் நல்லதானங்க போகணும் முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரெண்டாவது திருமணம் நடந்தேறும் அதுக்காக பேச்சுவார்த்தை நடத்துவாங்க மூத்த சகோதரர்களால் ஆதரவு உண்டு தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது தொடாததெல்லாம் கூட தொடங்கப் போகிறது இப்போ பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் உங்கள் அபிலாஷைகள் நீண்ட நாள் எண்ணங்கள் கோரிக்கைகள் நிறைவேறி சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் இந்த ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னு சொன்னால் சந்திராஷ்டிரமம் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க ஒன்றாந்தேதி சித்திரை ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி சந்திராஷ்டிரமம் அப்புறம் மாத கடைசி இருபத்தெட்டு இருபத்தொம்பது முப்பது அஞ்சு நாள் சந்திராஷ்டிரமம் வருது இப்போ இந்த அஞ்சு நாளும் ரொம்ப காஷியஸாக அதாவது விழிப்புணர்ச்சியாக இருங்க சூதனமாக நடந்துக்குங்க வேலை பார்க்குற இடத்துல தொழில் பண்ண இடத்துல நீங்கள் சூதனமாக நடந்துட்டீங்கன்னு சொன்னால் யாரோ ஒருத்தர் பிரச்சனையோட வராங்கன்னு சொன்னால் அந்த பிரச்சனை பாதியால் நின்று போயிடும் அவங்க டென்ஷன் ஆகி நீங்களும் டென்ஷன் ஆகி பிரச்சனை பூதாகாரமாக வெடிக்கிறத விட நீங்கள் ஒரு சூதனமாக வைங்க சுமகமாக என்ன சார் அப்படின்னு சிரித்து பேசி அதை சால்வ் பண்ணிக்கலாம் அதுபோல இந்த சந்திராசம நாட்களில் விழிப்புணர்ச்சுவடு இருங்க நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவை வழிபாடு செய்யுங்க முருகப்பெருமானை வணங்குங்க உங்களுக்கு பாருங்கள் இந்த கேது வந்து பதினொன்றில் இருந்து இப்போ குரு பார்வையில் இருக்கிறது ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது பதினோராம் இடம் சிறப்பாக இருக்குது ஒரு கோடீஸ்வர யோகம் குபேர சம்பத்தை கூட பெறக்கூடிய அமைப்பு இருக்குது ஃபினான்சியல் ரீதியாக ஒரு பெரிய மாற்றத்தை ஒரு திருப்பு பார்க்க போகிறீர்கள் பெயர் பெரிய லெவலில் உங்களுக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரப்போகிறது நன்றி வாழ்க வளப்படலாம்